ਇਹ ਗੈਂਗਰ Ganger... தேகத்துவத்துல நடைபெற்ற வார சந்தையில்தான் இருக்கும் தேவக துருவத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு சந்தையில நடைபெறும் மாலை மூணு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா இரவு பத்து மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிட்டு இருக்கும் குறைந்த பிரஷ் ரேட்ல உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறியும் வந்து பாத்தீங்கன்னா தேவ துருவத்துல நடக்கின்ற சனிக்கிழமை வார சந்தையில மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க மறக்காம உங்க வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போங்க சனிக்கிழமை இது வரைக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா காய்கறி சந்தை ரெண்டு கிராமது ரூபா எல்லாமே நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல தியாக தான் இந்த சந்தை வந்து நடைபெறுது சனிக்கிழமை நீங்க வந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறிகளும் நீங்க வாங்கிட்டு போகலாம் அந்த அளவுக்கு இந்த சந்தை வந்து மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும் இந்த இங்க சந்தைக்கு வந்துடுங்களான்னான் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க நிறைய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆஹ் காய்கறி அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரை வகைகள் எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க நம்ம கள்ளக்குறி சிட்டி தலைவா ஆஹ் மிக பிரம்மாண்டமா நடக்கும் இந்த காய்கறி சந்தை ஆஹ் சனிக்கிழமை ஆஹ் மாலை நேரத்துல வந்து நடைபெறும் மாலை ஒரு மூன்று மணிக்கு மேல அஹ் எட்டு மணி வரை இந்த சந்தை வந்து நடைபெறும் சந்தம் மோடு வந்து பேரையும் சந்தம் மேடுங்க ஆஹ் காலையில வந்து ஆடு மாடு சந்தையெல்லாம் நடைபெறும் மதியத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நீங்க காய்கறி சந்தை எல்லாமே வந்து உங்க வீட்டுக்கு தேவையான மல்லிகை சாமான் போது கொண்டு இங்க வந்து இந்த சந்தை ரொம்ப கிடைக்கும் ஆஹ் முட்டைக்கோஸ் தக்காளி நீங்க அந்த அளவுக்கு எல்லா காய்கறியுமே இந்த சந்தையில வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு ஒரு விசிட் பண்ணி நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பாட்டியம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூறு காய் வித்துட்டு இருக்காங்க இந்த தட்டுல இருக்க காய்கற வரும் இந்த காயெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பொருட்கள் வாங்கணும்னா மறக்காம நம்ம தேக துரத்தில் நடக்கின்ற சனிக்கிழமை இந்த காய்கறி சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே நீங்கள்